அனைவருக்கும் வணக்கம். அதிமுக வந்து ஒன்றிணைக்கிறதுக்காக ஒரு குழு ஒன்று இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த குழுவில் யார் யார் இருக்காங்கன்னா, புகழேந்தி இருக்கிறாங்க, ஜேசிடி பிரபாகர் இருக்காங்க, கேசி பழனிசாமி இருக்கிறாங்க. இந்த 3 பேருக்குமான ஒரு ஒற்றை புள்ளியில் இவங்கெல்லாம் இணையிறது என்ன அப்படின்னா, பிஜேபியை 3 பேருக்கும் பிடிக்காது. அதுங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு மிக முக்கியமான பங்கு வகிச்சது பிஜேபி தான். அதற்கு அடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய சப்போர்ட்டில் தான் இங்கே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவே இருந்தார். ஐயா விலகி இருந்தால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் யாருங்கிறதே தெரியாமல் போயிருக்கும். அந்த சூழ்நிலை தான் அந்த 4.5 ஆண்டு காலம் வந்து நடந்தது. கூட்டணி கட்சியில் இருந்துக்கிட்டே பிஜேபியை பற்றி அதிகமாக விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கேசி பழனிசாமியை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. ஜேசிடி பிரபாகருக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சு பிடிக்கல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அண்ணாமலை சொல்கிறது தான் வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல வந்து புகழேந்தி அவர்களும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எது வேணாலும் பேசிட்டு போங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கீங்க, ஒரு கட்சியினுடைய ஒரு துணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறீங்க, நீங்கள் போய் ஒரு 3 பேரை கூட்டி வச்சுட்டு ஒருங்கிணைப்பு குழு சொல்லி அதை நடத்துறத அது எந்த தொண்டனும் வந்து ஏற்றுக்க மாட்டான். மத்தியஸ்தம் செய்யுங்க, நான் வேணாம் சொல்லலை. அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய பேர் இயக்கம். இன்னைக்கு திமுகவுடைய அரசினுடைய செயல்பாடு சரியில்லாமல் மக்கள் வந்து கோபத்தில் இருக்கிறாங்க. அந்த கோபத்தில் ஏற்படக்கூடிய அந்த மக்களுடைய அந்த எண்ணங்களை வந்து ஓட்டா பிரதிபலிக்கும் போது அதிமுக வந்து ஒன்றிணைக்க தவறுதோ அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே ஒரு கவலை உண்டு. அதிமுக 40 தொகுதியிலும் தோற்று போகிறது வந்து ஒரு அடிமட்ட தொண்டனுக்கும் ஒரு கவலை இருக்குது. ஒன்று சேர்க்கணும், இல்லைன்னா சொல்லலை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்துறது என்னன்னா, ஆலோசனை கூட்டங்களாக இருந்தாலும் சரிதான், இந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரச்சாரங்கள் பண்ணும்போதும் சரிதான், அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, கட்சி வந்து ஒன்றிணையணும். கட்சி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும். நான் வந்து ஒரு ஒன்றிணைய ஒரு இணைந்து போக செயல்பட தயார் அப்படின்னு தான் சொல்றாங்க. பிஜேபியினுடைய சப்போர்ட் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திருக்க முடியாது. ஐயாவுனுடைய அந்த ஆதரவுனால தான் எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டு காலம் ஆட்சியும் வந்து நடத்தினார். ஆட்சி நடத்துறதுக்கு தேவையான நிதிகளையும் திட்டங்களையும் மத்திய அரசு கொடுக்கும்போது இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வாயை பொத்திக்கிட்டு தான் இருந்தீங்க. இப்போ ஐயா அவர்கள் வந்து ஒரு முடிவை எடுக்கும்போது அதுக்கு தொண்டர்கள் கட்டுப்பட்டு பின்னாடி வர்றாங்க. ஆனால் இருக்கிற நிர்வாகிகள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஈகோ பிடிச்சிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளே நீங்கள் போயிடுறீங்க. நீங்கள்லாம் வந்து ஒரு அரசியல் கணக்கோடு நீங்கள் வெளியேறீங்க. ஆனால் தொண்டர்கள் எல்லாருமே என்ன நினைக்காங்க அப்படின்னா, எந்த விதமான அரசியல் கணக்கும் இல்லாமல் அதிமுக ஒன்றிணைந்தா போதுங்கிற நிலைமையில தான் தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. தொண்டர்களுடைய மனநிலை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அதிமுக வந்து 40 தொகுதியும் தோத்து போகுதே, திமுக வந்து வெற்றி பெற்றதுன்னு சொல்லிட்டு ஒரு மனப்புழுங்களோட இன்னைக்கு எல்லா இடங்களையும் வந்து கதை மனசு விட்டு வெளியில அழுகாத குறையா இன்னைக்கு வந்து அந்த அந்த நிலைமையில வந்து தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த உரிமைக்குழு நீங்க மத்தியஸ்தம் செய்ய போறீங்கல்ல, யாரை வச்சு நீங்க மத்தியஸ்தம் செய்ய போறீங்க? எடப்பாடி பழனிசாமிகிட்ட நீங்க வந்து பேச போறேன்னு சொல்றீங்க, இது சசிகலாட்ட பேச போறேன்னு சொல்றீங்க, ஓபிஎஸ் கிட்டையும் பேச போறேன்னு சொல்றீங்க. இந்த 3 பேர்ல 2 பேருமே வந்து அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுல பொறுப்புல இருக்கீங்க. ஏன் நீங்க வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு நீங்க கலந்துரையாடி நீங்க இந்த மாதிரியான ஒரு முயற்சியை வந்து ஈடுபடக்கூடாது? அவர் வந்து வேண்டாம்னு சொல்றாரா? இதுவரையிலும் கட்சி ஒன்றிணைன்னு சொல்லி தான் அவர் வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து பேசிக்கிட்டு வர்றாங்க. ஓபிஎஸ்னாலதான் இந்த கட்சி வந்து ஒன்று சேர முடியல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நாக்கு மேல பல்லு போட்டு பேச முடியாது. தன்னால கட்சியில எந்த சிதைவும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஐயா வந்து ரொம்ப யோசிக்கிறாரு, ரொம்ப கவனமா செயல்படுகிறார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய சகாக்களாக இருக்க KP Munusamy, D Jayakumar இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் அறவே நாங்க வேணாம் அப்படிங்கிறாங்க. எந்த இடத்துலையும் நம்ம கட்சியை விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல சிரத்தை எடுத்து அந்த வேலையை செஞ்சுட்டு வர்றாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிரதமராக பதவியேற்க போற இந்த நேரத்துல நீங்க இதே சமயத்துல நீங்க சென்னையில வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்துறது தேவையா அப்படிங்கிறதான் தொண்டர்கள் வந்து கேட்குறாங்க. வந்த பின்னாடி கலந்து ஆலோசிங்க, என்ன சொல்றீங்கன்னா ஏது சொல்றீங்கன்னு சொல்லி கேளுங்க. அதையெல்லாம் தவற விட்டுட்டு நான் மத்தியஸ்தம் பண்ண போறேன் அப்படின்னா உங்களுடைய மத்தியஸ்துக்கு யாரு கட்டுப்படுவா அதை சொல்லுங்க முதல்ல. நீங்க போய் யாரையும் கட்டுப்படுத்த முடியுமா? கேசி பழனிசாமி நேற்று வரைக்கும் நான் வந்து எம்ஜிஆருடைய விசுவாசியிலிருந்து இருவருமே கடுமையான விமர்சனம் பண்ணாரு. இன்னைக்கு புகழேந்தி அவர்களும் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ணவர். ஜேசிடி பிரபாகரும் அதே மாதிரி தான் கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணவர். இந்த 3 பேருக்குமே வந்து ஒரு ஒற்றுமையான கருத்து என்னன்னா பிஜேபி பிடிக்கல. அந்த கருத்துல தான் நீங்க வந்து ஒன்றிணைங்களே தவிர வேற எதுலையுமே வந்து ஒன்றிணையல. நீங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி நீங்க ஆரம்பிக்கிறது ஐயா ஓபிஎஸ் அவருடைய அணியில மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து காமனா வந்து நினைப்பாங்க. அது தவறு இல்லை. ஆனா பொதுமக்கள் நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் இவர்கள் ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சதே மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்றாங்க. நீங்க எத்தனை தொண்டர்களை நீங்க சந்திச்சு பேச முடியும்? நீங்க கடிதங்கள் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்க வந்து செய்தியை சேகரிக்கிறீங்களே, எத்தனை தொண்டர்கள்ட்ட நீங்க வந்து செய்திகளை வந்து சேகரிக்க முடியும்? எத்தனை இடங்கள்லாம் நீங்க வந்து மீட்டிங் போட்டு பேச முடியும்? நீங்க எத்தனை இடங்கள்ல வந்து நிர்வாகிகளை வந்து நீங்க கன்வின்ஸ் பண்ண முடியும்? இல்ல ஓபிஎஸ் வந்து இந்த ஒருங்கிணைப்புக்கு வந்து முட்டுக்கட்டையா இருக்காருன்னு எந்த இடத்துல வெளிப்படுத்திருக்கிறாரா? உங்களுக்கு தேவை என்ன அப்படிங்கிறதான் இந்த இடத்துல தொண்டர்கள் வந்து கேட்குறாங்க. ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சு அதுல கேசி பழனிசாமியை உள்ள இணைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தான் வந்து கேட்குறாங்க. நாங்கள் வந்து ஓபிஎஸ் வந்து கேட்டோம் கட்சியை வந்து ஒருங்கிணைக்கலாம் சொல்றதுக்கே, ஆனால் அவர் ஓபிஎஸ் வந்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட எதுவும் சொன்னாரா?
அதாவது எப்படின்னா, உங்களுடைய அரசியல் கணக்கு வந்து வேற மாதிரி இருக்கு, ஆனால் தொண்டர்களுடைய அரசியல் கணக்கு வேற மாதிரி இருக்கு. தொண்டர்கள் வந்து 40 தொகுதியும் தோத்து போச்சுன்னு சொல்லிட்டு மன கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். நீங்க வந்து அதிமுகவை ஒன்று சேர்க்கிறேன்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சென்னையில இல்லாத நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிவிட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறது பார்த்தீங்களா? இதை எந்த பொதுமக்களும் ஏற்றுக்கிறல, எந்த தொண்டனும் வந்து ஏற்றுக்கிறல. இதை யார் ஏற்றுக்கிறவா அப்படின்னா, ஓபிஎஸ் அணியிலேயே மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டுருச்சுப்பா, இது வந்து நமக்கு சாதகம் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக நீங்கள் செயல்படுகிறீங்க அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது. இங்கே சசிகலா அவர்களும் வந்து ஒரு 3 பக்க அறிக்கையில் வந்து கட்சி வந்து ஒன்றுபடணும்னு சொல்லிவிட்டு அந்த குறிக்கோளோட இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் கட்சி இணைந்து செயல்பட்டாதான் அம்மாவினுடைய கனவை நனவாக்க முடியுங்கிற கொள்கையோடு இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியில வந்து இவர்களெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஸ்ட்ராங்கா நிற்கிறார். அவர்களுக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு போய் பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா? உங்களுடைய தேவை எங்கேயோ இருக்குது, அந்த இடம் தேடி போறீங்களோ அப்படிங்கிறது தொண்டர்களுக்கு மிக தெளிவாக தெரியுது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய நிதானமான பேச்சும் நிதானமான அந்த நடவடிக்கையும் வந்து எல்லா அரசியல்வாதிக்கும் வந்து கிடைக்காது. அது ஒரு சிலருக்கு தான் பொருந்தும். ஒரு சிலர் என்ன பண்ணா எடுத்த உடனே டக்குன்னு வார்த்தையை வெளிப்படுத்துவாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அந்த வார்த்தை மற்றவங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற நினப்புல இருக்கக்கூடியவர். நீங்கள் வந்து ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பித்து நீங்கள் எத்தனை பேரை சந்தித்து நீங்கள் யாரை வந்து கண்டுபிடிச்சி மறுபடியும் வந்து ஓபிஎஸ்ட்டு வந்து நீங்கள் பேசித்தானே ஆகணும். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் நீங்கள் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கீங்க, கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து அங்கே இது உரிமை மீட்பு குழு வந்து விலகுறோம்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் தானே நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து கட்சியை விட்டு விலகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மறுபடியும் உள்ளே வந்து ஐயா ஓபிஎஸ் கிட்ட வந்து என்ன வார்த்தை வந்து பேசுவீங்க, எந்த மூஞ்சியோடு அவங்கள வந்து முழிப்பீங்கன்னு கேட்கேன். ஐயா ஓபிஎஸ்கிட்ட வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசணும் இல்லையா? நான் வந்து அண்ணன் அந்த கட்சி ஒன்று சேரணும்னா நாங்கள் இதுக்காக ஒன்று ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு அது எந்த முகத்தோட முகம் வச்சு நீங்கள் பேசுவீங்க? ஐயாட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ உங்களுடைய கணக்கு என்ன? நேற்று நடந்த அந்த பிரஸ் மீட் வந்து கேசி பழனிசாமி சொல்லி நடந்ததா? ஏன்னா கேசி பழனிசாமிக்கு வந்து சுத்தமாகவே வந்து பிடிக்காது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தரம் தாழ்ந்து தான் பேசியிருக்காரு. அரசியல் ரீதியாகவே பேசினாலும் தரம் தாழ்ந்து வந்து பேசியிருக்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கேசி பழனிசாமி இணைச்சிக்கிட்டு நாங்கள் அதிமுக ஒருங்கிணைக்க போகிறோம் அப்படின்னா இந்த ஒருங்கிணைப்பதற்கான எந்த வேலைகளையுமே உங்களால் செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் கட்சியில் பயணிக்கிறீங்கிறதுக்காக சக மனுஷங்களோட நீங்கள் போய் பேசிக்கலாமே தவிர ஐயாட்ட வந்து பேசுறதுங்கிறது நீங்களாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இங்கே அரசியலில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கும், இல்லைன்னா சொல்லவே முடியாது. அரசியலில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கும், வெற்றி தோல்வி இருக்கும், எல்லாமே இருக்கும். இன்னைக்கு தொண்டர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து முழுமையாக நம்புகிறாங்க. தென் மாவட்டங்களில் பல இடங்கள்ல வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆளாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல தொகுதியில் டெபாசிட் போகிற நிலைமைக்கு இன்னைக்கு வாக்கு வங்கியெல்லாம் சரிஞ்சிருக்கு. அதையெல்லாம் மீட்டெடுக்கணும்னா ஓபிஎஸ் உள்ள நுழைஞ்சாதான் மீட்டெடுக்க முடியும் அந்த வாக்கு வங்கியை. இல்லைன்னா கடைசி வரைக்கும் அதிமுக ஒரு 2 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ இந்த நிலைமையிலே இருந்து போகும். இதையெல்லாம் கணக்கில் வச்சு தான் ஐயா ஓபிஎஸ் வந்து ஒரு அறிக்கை விடுறாங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவர்களுக்கான விலை எங்கேயோ விலை பேசப்பட்டு விட்டது, அதற்கான நோக்கத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படியா பலவீனப்படுத்த நினைக்கிறாங்க அப்படின்னா தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. இப்போ ஜேசிடி பிரபாகர் நம்பியோ, கேசி பழனிசாமி நம்பியோ, புகழேந்தியை நம்பியோ எந்த தொண்டர்களும் கிடையாது. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் நம்பி தான் தொண்டர்கள் இருக்காங்க. அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு நீங்க ஆரம்பிச்சது நீங்க ஆரம்பிச்சிருக்க மாட்டீங்க. கேசி பழனிசாமி மூலியமா நீங்க 2 பேரும் போய் இணைஞ்சு அந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட எதுவுமே பேச முடியாது. ஐயா ஓபிஎஸ் நீங்க எது வேணாலும் பேசலாம், ஆனா பேசுறதுக்கான தகுதியை நீங்க இழந்துட்டீங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. நீங்க வந்து எப்படின்னா எந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்க உடனே போன் போட்டா டக்குன்னு ஐயா ஓபிஎஸ் எடுத்து ஹலோ புகழேந்தி, ஹலோ ஜேசிடி பிரபாகர் அப்படின்னு பேசக்கூடிய ஆள். பெட்ரூம் வரைக்கும் போய் நீங்கள்லாம் பேசக்கூடிய ஆள். அந்த நிலைமையில இருக்கும்போது நீங்க வந்து தனியா வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிக்கிறீங்களே, எதற்குந்தான் அப்படின்னு தொண்டர்கள் வந்து கேட்குறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லி தான் நீங்க வந்து கூப்பா கிருஷ்ணன் அப்படித்தான் பேசுறாரு, ஜேசிடி பிரபாகர் அப்படித்தான் பேசுறாரு. அப்ப 3 பேருமே ஒரே ஒரு உரிமை மீட்பு குழுல இருந்துட்டு 3 பேருமே தனித்தனியா பிரிஞ்சு போனீங்கன்னா இதை வந்து நீங்க ஒரு சில சமயம் நம்ம என்ன யோசிக்க வேண்டியது இருக்குன்னா, ஓபிஎஸ் பலவீனப்படுத்தணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியினுடைய சூழ்ச்சியினால இந்த ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிச்சிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தொண்டர்களுக்கு ரொம்பவே எழுது. ஏன்னா 3 பேருமே தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுல வந்து பொறுப்புல இருக்கீங்க. திடீர்னு நீங்க வந்து பிரிஞ்சு போறீங்க அப்படின்னா அந்த இதான் நான் தொண்டர்கள் வந்து எண்ணுவாங்க. தோத்து போயிட்டா மிகப்பெரிய அளவுல ஒரு சனி பயிற்சி நடக்கும். அவர் மருதழகராஜ் சொன்ன மாதிரி தோத்து போயிட்டா மிகப்பெரிய அளவுல சனி பயிற்சி நடக்கும், ஜெயிச்ச கட்சிக்கு வந்து குரு பயிற்சி நடக்கும். இப்போ சனி பயிற்சி நடக்குது போல, தோத்துட்டாரே இவனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற நினப்புல போய் சேர்ந்துட்டீங்க. ஒருவேளை ஐயா ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில வந்து ஜெயிச்சிருந்தா நீங்களா இப்படி போயிருப்பீங்களா? போயிருக்க மாட்டீங்க. அது மட்டும் உண்மை. உங்களுடைய கணக்கு எதை நோக்கி நகருகிறதுன்னு தெரியாது. தொண்டர்களுடைய கணக்கு ஐயா ஓபிஎஸ் நோக்கி நகருகிறது மட்டும் நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.